Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024 தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். 26/8/2024 மதியம் 3:40 வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். 16/8/2024 வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் 16க்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட 22/8 2024 வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும்போது அவர் என்ன பண்ணுவார்னா கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள 24/8/2024 வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதமே உள்ளே நுழைஞ்சிட்டார். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயிற்று வந்திருக்கேன். ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி 1 hour class வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி. எதை செய்தாலும் தன்னுடைய மன நிறைவோடு செய்ய வேண்டும். தான் மனசுக்குள்ளே உள்ள விஷயத்தை அப்படியே செய்யணும். அதற்காக எப்படி நான் போராடி வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையுடன் எப்பொழுதும் செய்யப்படும் மேச ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்கிறோம். மேச ராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில், கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் என்னென்ன மாற்றங்களை நன்மைகளை சந்திக்க போறீங்க அப்படிங்கும்போது, உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்து இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு வாக்கை வலிமைப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நீங்கள் அப்படியே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைச்சா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறது. உங்களால் முடியும், எதை நினைச்சாலும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு உறுதியாக கிரகங்கள் கொடுக்கின்றன என்பதை பற்றி பார்க்கிறோம். பொருளாதார ரீதியான செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியல, ஏதாச்சும் கொடுத்த பணத்தை நீங்கள் வாங்க முடியாமல் யோசிச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதங்கள் உங்களுக்கு உங்களுடைய உங்கள்கிட்ட பணம் வாங்கினவங்க உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சி காலகட்டமாக இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என பார்க்கிறோம். உங்களுக்கான உரிமை பறிக்கப்பட்டதா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க மட்டும் உரிமை பறிச்சுட்டாங்கன்னா அந்த ஒன்று அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா நீயா நானா போட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டி போட்டு சண்டை போட்டு ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆற்றல் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து மைனஸாகவும் வந்துடும். ஏன்னா தன்னுடைய குடும்பம் தன்னுடைய வாழ்க்கைன்னு பார்க்கும்போது விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அவங்கள கடைசி வரையும் போராடுற தன்மை உள்ள ராசி தான் ஃபஸ்ட்டு ராசி மேச ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம் உறுதியாக. ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருக்கனால அந்த வலிமை உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஒரு பவர்ஃபுல்லான கிரகம்னால உங்களுக்கு அந்த தாக்கம் எப்பவுமே இருக்க தான் செய்யும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய உரிமை இந்த மாதத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கிறது. அதே போல் கண்கள் சம்மந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கவே மாட்டேங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சரியான கண் மருத்துவரை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அல்லது கண்கள் நீங்கள் சூரிய ஒளியை ரெகுலராக பார்க்கும்பொழுது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்க காலைல ஒரு 5:30 மணிக்கு எழுந்து சன்லைட் பார்க்கும்போதே அவங்களுடைய ஐ பவர் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது மேசராசிக்கு இங்கேன்னு கொஞ்சம் பர்சன்டேஜ் அதிகமாக வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பவர் தன்மை உண்டு மேசராசிக்கு உண்டு. ஸோ கண்களில் நல்ல ஒரு வலிமை கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் தங்கம் வாங்கணும், வைரம் வாங்கணும், எனக்கு என் மகளுக்காண்டி வாங்கணும், இல்லாட்டி குழந்தைகளுக்கு வீட்டுக்காண்டி வாங்கணும், மனைவிக்காண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசிக்காரங்களுக்கு உறுதியாக தங்கங்கள் வாங்க சேமிப்புக்கான தொகையை எடுத்து வைப்பதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் வரும்போது நீங்கள் தங்கம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அதே போல் திருமணத்துக்கான தங்கங்கள் வாங்குறதா இருந்தால், தங்கம் வாங்கி வைக்கிறதா இருந்தால் கட்டாயமாக இப்போ போய் நீங்கள் வாங்கி வைக்கலாம். வைரம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய சொல்வாக்கு செயல்வாக்கு ரெண்டுமே சிறப்பாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மையும் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவதற்கான சூழ்நிலைகளும் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பீங்க. காதல்னா லவ்வர்ஸ் மட்டுமே நம்ம காதலாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் கூட இருக்கவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்க, உங்கள் மனைவி உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்க, இல்லை உங்கள் கணவர் உங்கள் மேலே அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் நல்லபடியாக கொடுக்குது. ஸோ மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நோக்கி நம்ம பயணிச்சுட்டே இருக்கும்போது கவனமான விஷயங்கள் என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லது அப்படிங்கிறது ஒரு 80% இருந்தாலும் சில விஷயங்கள் 20% வந்து சில கிரகங்கள் என்ன பண்ணும், ஒரு சின்ன சின்ன பாதிப்பை கொடுக்கும் பார்த்தீங்களா. அப்படி பார்க்கும்பொழுது பாதிப்பு அப்படின்னா என்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, யாருக்கா பணம் கொடுக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தில் முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு வருது. ஸோ வர்றதுனால நீங்கள் வந்து தேவையில்லாமல் அனாவசியமாக யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. ஸோ அந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுபோல் உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதேனும் வந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக வெளி நபர்கள்ட்ட அதை வந்து ஷேர் பண்ண வேண்டாம். உங்களோட குடும்பத்திலே உட்காந்து பொறுமையாக பேசி நிதானமாக முடிவெடுங்க. அந்த சின்ன சண்டை அந்த சண்டையாகவே போய் சமாதானமாயிரும். அதை நீங்கள் வெளியே சொல்லும் போது என்ன ஆகும்னா பெருசாகி ஒரு பெரிய பாதிப்பை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் இரக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இயல்பாகவே பர்சன்டேஜ் அடிப்படையில் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக இறக்கப்படக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. இறக்கப்படுறது சரியான நபர்களுக்கு இறக்கப்படுறோமா? ஒரு வயதான முதியவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் இறக்கப்படலாம். ஒரு தேவையில்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு, தேவையில்லாமல் ரொம்ப போராடுறவங்களுக்கு இங்கே இறக்கப்படுறது தப்பே கிடையாது. ஸோ இறக்கப்படுற விஷயங்கள் கவனமாக இறக்கப்படணும். மற்ற ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடக்கூடாது என்பதற்காக கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேச ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அது என்ன நாட்கள் அப்படின்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு என்னைக்கு வருதோ அந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 13/8/2024 முதல் 15/8/2024 மதியம் 1 மணி வரையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். தேவையில்லாத ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் அந்த ஒரு 2 நாள் 2.5 நாட்கள் மட்டும் என்ன பண்ணுங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வை அப்புறம் தள்ளி போடுங்க. அவசரப்பட்டு முடிவெடுத்து இப்போவே முடிவெடுக்கணும், இதை இப்போவே முடிச்சாகணும் அப்படின்லாம் நினைக்காம உங்களுடைய சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு, வெற்றிகரமான சூழ்நிலைகள் உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் உள்ள காலபைரவரை மனசார போய் வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.